கன்னிராசிக்கான ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். கன்னிராசிக்கு அதிபதி புதன். அந்த உங்க ராசிக்கு அதிபதியான புத பகவான் வந்து இப்போ உங்களோட ராசிக்கு 10ஆம் இடமான மிதுன வீட்டிலே இருக்கிறாரு. அது ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த கன்னிராசிக்கு இந்த பெயர்ச்சிகள் என்னென்ன, இந்த என்னென்ன பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த கன்னிராசிக்கு ரொம்ப பிரச்சனைக்குள்ள கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான் பாதகாதிபதி. அந்த குருவுமே உங்க ராசிக்கு இப்போ 10க்கு வந்துட்டாரு. ஸோ ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறது ரொம்ப நல்ல விஷயம். அப்போ உங்க ஜாதகத்துல, உங்களுடைய ஜாதகத்துல கன்னி ராசி கன்னி லக்னமா இருந்து உங்க பிறந்த கால ஜாதகத்தை நான் சொல்றேன், அந்த இடத்துல வந்து உங்க பிறந்த கால ஜாதகத்துல மிதுனத்திலேயே உங்களுக்கு குரு இருக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்க உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். முதல்ல வந்து இந்த மாதத்துக்கான கிரக நிலையில வந்து புதன் வந்து ஜூன் 22ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மிதுனத்துல ஆட்சி பலத்தோட இருக்கிறார். அதுக்கப்புறம் 11ஆம் இடமான கடகராசிக்கு வந்துருவாரு. ஸோ இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 10ஆம் இடத்துல இருக்கிறது படிக்கிறவங்களுக்கும் இல்லை பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்குது. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராசிக்கு 7ல சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு ஆல்ரெடி திருக்கணிதப்படி. ஸோ உங்க ராசிக்கு இந்த மாதத்துக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ராசிக்கு 6ல ராகு இருக்கிறது மிகப்பெரிய பிளஸ். என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்திலேயே உங்களுக்கு 3, 6, 10, 11ல ராகு கேதுக்கள் இருந்து ராகு தசை ராகு புக்தி நடந்ததுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த ராகு கண்டிப்பா கொடுத்தே தீரும். ஒண்ணு. அதே மாதிரி கோச்சாரத்துல இருக்கக்கூடிய இந்த கும்பராகுக்கு என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடத்துல உங்க ராசிக்கு ராகு இருக்கிறதுனால வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது உங்க பேர்ல இருந்ததுன்னா அந்த வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், எதிராளிக்கு தோல்வியை கொடுக்கும். நீங்க உறுதியா நம்பலாம். நீங்க ஏதோ தேவையில்லாத ஒரு பிரச்சனை இப்ப மாட்டி உங்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா கோர்ட்டு கேஸ்ன்னு இருந்தா இந்த கேஸ் நடத்துறவங்களும் சரி, கேஸ் நடத்துறவங்க கன்னி ராசி கன்னி லக்னமா இருந்தா நீங்க தான் ஜெயிப்பீங்க. அதை விட மிகப்பெரிய பிளஸ்ன்னு கேட்டா 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய உழைப்பு இல்லாத ஒரு வருமானத்தை கொடுப்பாரு. அது எப்படி சார் உழைப்பு இல்லாத வருமானத்தை கொடுப்பாருன்னா, நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிற பீப்புள்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிசினஸ் வந்து ரெட்டிப்பாகும். இப்ப நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பிசினஸோட வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கண்டிப்பா போகும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், 5ஆம் இடத்துக்கும் 6க்கும் அதிபதியான சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்து சனி தசை சனி புக்தி நடக்குது. அதாவது கல்யாண பருவ வயதுக்கு ஒரு 18 வயசு 20 வயசுல இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சனி தசை சனி புக்தியோ இல்ல உங்களுக்கு 2, 7, 11 கூடிய தசா புக்தி திருமண வயதுல இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருக்குமே இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பா திருமணம் நடக்கும். சார் சனி 7ல இருந்தா தாமத திருமணம் தானே, அது உங்க பிறந்த கால ஜாதகத்துல சனி இருக்கிற நிலையை பொறுத்து மாறும். ஆனா கோச்சாரத்துல 5ஆம் இடத்த அதிபதி 7 வரும்போது இப்ப லவ் மேரேஜ் பண்றவங்களுக்கு இது சிறந்த ஒரு காலம். என்ன சார் லவ் மேரேஜ் பண்றது பிறந்த கால ஜாதகம் தானே சொன்னோம், கோச்சாரம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா உங்க பிறந்த கால ஜாதகத்துல நான் சொன்ன அமைப்பு இருந்து இப்ப ஏன்னா சனி உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதியிலே 5 கூட 7 பொதுவாக உங்க ஜாதகத்துல இருந்தாலே லவ் கம் மேரேஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. 5ஆம் இடம்ன்றது நம்ம காதல், நம்ம நான் நினைக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ. இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னா அது 5ஆம் இடம். அது கல்யாணம் வரைக்கும் எடுத்துட்டு போகணும்னா அதுக்கு 7ஆம் இடம் சம்பந்தப்படு, அதை சப்போர்ட் பண்ணணும். அப்ப இப்ப இந்த காலகட்டங்களில் யாராவது காதலித்து திருமணம் பண்ணக்கூடியவர்களுக்கு இது உகந்த ஒரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியா இருக்கும். ஸோ திருமண சனி பெயர்ச்சியில வந்து இந்த லவ் பண்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்க இப்போ ஒரு திருமண முயற்சி யார் எடுத்தாலுமே சரி, இப்போ இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் பிறந்தவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு இடத்துக்குள்ள திருமணம் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா 10ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்து 2ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும்போது குடும்பம் அமையும். அதே மாதிரி 7 சனி உட்காந்துட்டாரு, 5ஆம் அதிபதி 7 உட்காந்துட்டு உங்க ராசியே பார்க்குறாரு. அப்போ திருமணம் ஆகாத கன்னி ராசி கன்னி லக்னம் ஆண் பெண்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது ஒண்ணு. ரெண்டாவது இடம் வந்து பாத்தீங்கன்னா சனி 7ல இருந்து ராசியை பார்க்குறாரு. அப்ப சனி ராசியை பார்க்கும்போது சில சோம்பேறித்தனங்கள், சில சில தடைகள் வரும். நமக்கு என்ன தடை வரும்? வேலையில தடை வரும். அதே மாதிரி நம்ம எப்பயுமே நம்ம ஒரு வேலையை ரொட்டீனா பண்ணிட்டே இருக்கணும், அந்த வேலைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். அதை மட்டும் பண்ணாதீங்க. இப்ப சனி உங்களுக்கு ராசியை பார்க்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து தொழிலுக்கு காரகர் ஒண்ணு. எந்த விஷயத்தையுமே மேக்சிமம் தடை பண்ணக்கூடிய சனி பகவான் தான். ஸோ சனி அளவுக்கு வேற எந்த கிரகமும் உங்களுக்கு தடையை அந்த அளவுக்கு கொடுக்காது. ஸோ இந்த சனி 7ஆம் இடத்துல இந்த ராசியை பார்க்கும்போது ஒரு வேலையை நீங்க சுறுசுறுப்பா செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த வேலையை எடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம்னீங்கன்னா அந்த வேலையை உங்களால செய்ய முடியாம போயிடும். அப்போ சனி ராசியை பார்க்கும்போது திக்பலத்துல வேற இருக்காரு உங்க ராசிக்கு 7ல. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு வேலையை எடுத்தோமா டக்கு டக்குன்னு முடிச்சோமான்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலையில மிகப்பெரிய சக்சஸ் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வந்து உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா சனியும் சுக்கிரனும் தான். உங்க ராசிக்கு 8ல சுக்கிரன் இருக்காரு. இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு 15 தேதிக்கு மேல ரிஷபத்துக்கு அதனுடைய சொந்த வீட்டுக்கு வந்துருவாரு. அப்ப 2க்கு 9க்கு அதிபதியான சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துக்கே வராரு. ஸோ அது பெரிய பிளஸ் பாயிண்ட். அப்போ 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு தந்தை வழி சொத்தோ இல்லை தாய் வழி சொத்தோ கிடைக்கிற மாதிரி இருந்து சார் இன்னும் கிடைக்கவே இல்லைன்னா அது இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒண்ணு. 9ஆம் இடத்து சுக்கிரன் வந்து இன்னொரு முக்கியமான பிளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய தெய்வ சங்கல்பம் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா ஏதோ ஒரு நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரம் நிறைவேற்றணும், என்னுடைய நேர்த்தி கடன் இருக்கு சார், என் குலதெய்வத்துக்கு செய்யணும்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பா அது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய தன்மை அமைப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்தது பாருங்க, 10ஆம் இடத்துல வந்து குரு புதன் இருக்கிறாரு. ஸோ குரு புதன் இருக்கும்போது படிக்கிற மாணவர்களுக்கு கன்னிராசி கன்னி லக்னம், நான் மிதுனத்துக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மிதுன ராசி மிதுன லக்னம் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப சக்சஸான பீரியடுன்னு. அதே மாதிரி கன்னிராசி கன்னி லக்னம் பிறந்தவங்களுக்கு குறிப்பா அதை மேற்படிப்பு படிக்கிறவங்க, ஒரு டிகிரி இல்லை சார் எனக்கு வந்து ஒரு பிஜி படிக்கிறேன் யூஜி படிக்கிறேன்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கல்வி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இருந்தது. நான் முதலே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த குரு பெயர்ச்சி யார் யாருக்குள்ள முக்கியமா நல்லா இருக்குங்கன்னா படிக்கிற மாணவர்களுக்கும், பொதுவாக அந்த கணக்கு சம்பந்தப்பட்ட கணித சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும், ஆடிட்டரு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான குரு பெயர்ச்சின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கேற்ற மாதிரி கன்னி லக்னம்னாலே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சைலண்டாக தான் இருப்பாங்க, ரொம்ப பேச மாட்டாங்க. ஏன்னா கன்னி ராசி கன்னி லக்னம்னா அறிவு சார்ந்த விஷயங்களை மட்டும் தான் பேசுவாங்க, எல்லாருக்கிட்டையுமே பட்டுலாம் பேசிட மாட்டாங்க. அவங்க நாலேஜபிள் பர்சனா இருந்தால் மட்டும்தான் அவங்க போய் பேசுவாங்க. ஸோ இப்போ இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய கல்வியோடைய, அதான் நான் சொல்றது படிக்கிறவங்களுக்கு, இப்போ நீங்க படிக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மேன்மையும் கொடுப்பாரு. இப்போ வேலை செய்யறவங்களுக்கு 10ல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. இந்த 10ஆம் இடத்துல குரு வரதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடத்துல குரு வரதுனால நீங்க ஒரு வேலையில மாறுறீங்க, இல்ல வந்து வேற ஒரு கம்பெனி போகணும், இல்ல இருக்கிற கம்பெனியில அடுத்தது ஒரு பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும்னா இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து கண்டிப்பா பதவி உயர்வையும் பதவி மாற்றத்தையும் கொடுப்பாரு. இது நல்லதுக்கு தான். நீங்க வந்து 10ல குரு வந்தா பதவி பறி போகாது. அது வந்து ஒரு பழமொழிக்காக சொல்லப்பட்ட விஷயம் தவிர எல்லாருக்குமே 10ல குரு வந்தா பதவி பறி போறது கிடையாது. ஆனா 10ல குரு வந்தா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. நம்ம வேலையை தள்ளி போடுவோம். சனி பகவான் தான் அந்த வேலையை பண்ணுவார்ல, குருவுமே பண்ணுவாரு. காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்றது மேஷ ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வரும்போது குரு நீச்சமாயிடுவாரு. அதனால 10ல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. அது ஒருவேளை உங்க பிறந்த கால ஜாதகத்துல நீங்க மேஷ லக்னமா பிறந்து 10ல குரு இருந்தா நீங்க அதை யோசிக்கலாம், தப்பு இல்லை. பட் இப்ப இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து புதன் வீட்டுல தான் இருக்கிறார். இது வந்து அறிவு சார்ந்த குரு. அதாவது உங்களுக்கு குரு ஞானம் கொடுக்கறது உங்க வீட்டை தேடி வர்றாரு. ஸோ அப்ப இருக்கும்போது உங்களுக்கு 10ல குரு இருக்கிறாருன்னும் போது இந்த 10ஆம் இடத்துல குரு யாருக்கெல்லாம் பெரிய பிளஸ்ன்னா லாயருக்கு, இந்த வாய் மூலியமா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றாங்க இல்லையா, பேச்சு சம்பந்தப்பட்ட தொழிலா இருக்கு நடத்துறவங்களுக்கு ரொம்பவே சூப்பர். ஒரு நடிகர்களுக்கு, இல்லை ஒரு பேச்சாளர்களுக்கு, ஒரு லாயருக்கு, ஒரு ஜோதிடர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஆண்டா இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 10ஆம் இடத்து குரு வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்களை தள்ளி போட வைப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா 10ல குரு வந்து காலபுருஷனுக்கு நீச்சமானதுனால இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து புதன் வீட்டுல இருக்கிறாரு. புதனுக்கு குரு என்னைக்குமே பகை தான். ஸோ இப்போ பகை வீட்டுல இருக்கக்கூடிய குரு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தள்ளி போறதுக்கான முயற்சிகளை பண்ணுவாரு. ஆனா நீங்க அதை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா நீங்க உங்களுடைய விஷயங்களை மாத்திக்கிட்டு உங்களை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா இந்த 10ல குரு கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்காம போகவே போகாது. அதே மாதிரி 10ல குரு இருக்கும் 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. யார் யாருக்கெல்லாம் வந்து 4ஆம் இடத்த அதிபதி தசையோ இல்லை குரு தசையோ சுக்கிர தசையோ நடக்கிறவங்க கண்டிப்பா வீடு வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வீடு வாங்கலாம். இல்லை சார் நான் ஒரு நிலம் வாங்கி போடலான் இருக்கேன், அது ஒரு பிற்காலத்துல எனக்கு யூஸ் ஆகும்னா கண்டிப்பா நிலம் வாங்கலாம். ஏன்னா 4ஆம் வீட்டை குரு பாக்குறாரு. இப்ப 4ன்றது என்ன, வண்டி வாகனம், வீட்டுல இருக்கக்கூடிய இந்த நாய் ஆடு மாடு வளர்க்குறாங்களே வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு பிராணிகள் எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்போ இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கணும், இல்லை நான் புதுசாக வண்டி மாற்ற போறேன்னா தாராளமாக பண்ணலாம். மிகப்பெரிய ஒரு யோகத்தை குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. குரு எங்கெங்கெல்லாம் பார்க்குறாரு பாருங்க. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்தது உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இப்போ குரு வந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னும் போது இந்த குரு என்ன பண்ணுவாருன்னா கடனை ஏற்றி விடுவார். நீங்க என்ன சார் புதுசா சொல்றீங்கன்னா, குரு எப்பயுமே குருவோட பார்வை வந்து வளர்ச்சியை கொடுக்கும். அது கடனா இருந்தா கூட வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப அந்த கடன் வளருது அப்படின்னா உங்களுக்கு தேவையா இப்ப நீங்க வீடு கட்டுறீங்கன்னா அதுக்கு கடன் வாங்கலாம். உங்க தேவைக்கு உங்களுடைய சம்பளத்துக்கோ இல்லை உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ப அதுக்கான கடனை வாங்குறதுக்கான காலகட்டங்கள். இல்லை சார் எனக்கு கடனே வாங்க வேணாம் சார், எனக்கு அது மாதிரி எனக்கு கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் பண்ணணும் அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அது உங்க விருப்பம். ஆனா 6ஆம் இடத்த குரு பார்த்தோன்னா கண்டிப்பா கடனை கொடுக்காம போகவே மாட்டாரு. இப்ப பிறந்த கால ஜாதகத்துல 6ல குரு இருக்காருன்னா கடன் அடைப்பாரு. எப்படின்னா உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி அது மூலியமா கடன் அடைப்பாரு. ஆனா அப்பயுமே ஒரு புதுசா ஒரு கடனை உருவாக்குவாரு. இப்போ கடன் அடைச்சா கூட நான் வீடு வாங்குறேன்னா யாருமே ஒரு ஃபுல் கேஷ் கொடுத்து யாரும் வீடு வாங்குறது இல்லை பொதுவாகவே. ஸோ அப்போ அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால 9ஆம் பார்வையா உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இல்லை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ நீங்க கடன் வாங்கலாம். இல்லை நான் ஒரு கடன் வாங்கி ஒரு நகையை வாங்குறேன் சார், அது வந்து கொஞ்சம் வச்சுட்டு அதை வந்து அதை வச்சு அந்த காசை கட்டிட்டு அது வளர வளர நான் கொஞ்சமாக மூட்டுக்கிறேன்னா அது உங்க விருப்பம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வந்து ஒரு ஒரு செலவு பண்றீங்கன்னா அது வந்து சுப செலவா இருக்கணும். விரயம் வேற, செலவு வேற. நிறைய பேர் விரயத்தையும் செலவையும் ஒன்றா நினச்சிக்கிறாங்க. விரயம் என்பது நீங்க ஒரு போலீஸ் கிட்ட மாட்டுறீங்க, வண்டியை ஓட்டும் போது ஹெல்மெட் போடாம போறீங்க, இல்லாட்டி அந்த ரூல்ஸ் சம்மதிக்காம போறீங்கன்னா அதுக்கு ஃபைன் கட்டினீங்கன்னா அதுக்கு பேர் தான் விரயம். சுப செலவு என்றது இப்ப நீங்க ஒரு 10 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, ஒரு 5 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, ஒரு நகை வாங்கிறீங்களா, ஒரு இடத்த வாங்கி போடுறீங்களா, அது சுப செலவு, அது விரயம் கிடையாது. ஏன்னா உங்க காசை ஒரு நிலமாவோ ஒரு கோல்டாவோ மாத்தி வச்சுக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டங்களை அந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்வை கொடுப்பாரு குரு பகவான். அதுல எந்த மாற்றமே கருத்து கிடையாது. இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ், மைண்ட் ஸ்ட்ரெஸ் ரொம்ப கொடுப்பாரு. அதே மாதிரி கால் பாதங்கள்ல வலியை கொடுப்பாரு. நீங்க கன்னிராசி கன்னி லக்னத்தை நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நீங்க எல்லாருமே இந்த காலகட்டங்களில் ஒரு மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்றது ரொம்பவே நல்லது. குறிப்பாக மெடிடேஷன், ஒரு மூச்சு பயிற்சியோ இல்லை மெடிடேஷன் பண்ணீங்கன்னா இந்த ஒரு 1.5 வருட காலங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸோ அந்த விஷயங்களோ அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு உடல் அமைதியை கொடுக்கும், மனசுக்கு அமைதியை கொடுக்கும். ஸோ நீங்கள் கன்னிராசி கன்னி லக்னத்தை பொறுத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி ஒரே விஷயம் மெடிடேஷன், யோகா. இதை பண்ணாலே போதும். நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும், இந்த பரிகாரம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. உங்களுடைய உடல் நலத்தையும் உங்களுடைய பணத்தையும் பாதுகாக்கிறது தான் முக்கியமான ஒரு வேலையாக நீங்கள் பார்க்கணும். நன்றி.